டே விஷ்ணு, உன்னை கொன்றுவேன், உன்னை விடமாட்டேன், ஒரே எத்து தாண்டா, உன்னை அவ்வளோதான் முடிச்சுட்டு போயிடுவேன்டா, உன்னை கொன்றுவேன்டா நான் அப்படின்னு மிரட்டி கொண்டு சிங்கம் போல தன்னைத்தானே நான் சிங்கம்டா, என்னை பார்த்தா உங்களுக்கு கதற மாதிரி தெரியுதா, கொதறிடுவேன்டா நானே, நான் சிங்கம்டா அப்படின்னு வீரமாக பேசி கொண்டிருந்த Nikitha பாண்டியன்
கொதறுவேன் எதிரிகளை, துரோகிகளை. நான் ஒரு சிங்கம்.
தற்பொழுது அனைத்துமே அந்த கோபம் ஆத்திரம் எல்லாத்தையுமே தூக்கி மூட்டை கட்டிட்டு அமைதியாக கருத்தியல் ரீதியாக பேச வந்துட்டாருன்னு சொல்ல மாட்டேன். அதுக்கு பேச தெரியாது, தெரிஞ்சு இருந்தாலே பேச. இவ்வளோ நாள் சண்டை திரும்ப பண்ணிட்டு இருந்தாப்புல, யார் தெரியுமா என்றெல்லாம் மோதிச்சுக்கா டே ஊ ஆ ஊ அப்படின்னு கத்திட்டு இருந்தாப்புல. இனிமே அந்த மாதிரி சத்தம் போடக்கூடிய நிலைமை அவருக்கு இருக்காது. ஏன்னா அப்படி சவுண்டை கொடுத்து பேசினாலும் சி இவரா அப்படின்ற அளவுக்கு மக்கள் இந்த Nikitha பாண்டியனை பார்ப்பாங்க. பார்க்கக்கூடிய நிலைமையே thennagam உருவாக்கிருச்சு. இந்த வீடியோலையும் இந்த வீடியோ பார்த்து முடிச்ச பிறகாகவும் உருவாக்கும். அதனால இனிமே Nikitha பாண்டியன் அவர்கள் ஒழுங்காக அடக்கி கொண்டு கருத்தியல் ரீதியாக மட்டுமே பேச வேண்டும் என்று சொல்லி இந்த காணொலியை தொடங்குவோம். இன்னொன்று, எதுக்கு இந்த வீடியோ போட வந்திருக்கோம்னா, கண்டுக்காக போயிடலாம் தான் பார்த்தேன் நான். அவர் நம்ம மிரட்டினாப்புல கொண்டு போடுவேன் ஒரே எத்து தான்டா அப்படின்னாப்புல. சரி அதோட முடிச்சுக்கிறோம், நம்ம திருப்பி பேசியாச்சு, அதுக்கு எதிர்த்து பேசியாச்சு, அதோட முடிச்சு வந்தாலும் போட்டு அடுத்து அடிச்சுக்கிட்டு பாவம் ரொம்ப ப்ரெஷர் ஆகிட்டாப்புல அப்படின்னு கண்டுக்காம போகலாம் பார்த்தேன். ஆனால் மீண்டும் ஒரு சேனலை உட்காந்து பேட்டி கொடுக்குங்கிற பேரில் இங்கே பாரு, இனிமேல் வச்சுக்கூடாது, உங்களை வேணான்னு போகிறேன், இதை பாரு அப்படிதான் எனக்கு பல ரகசியம் தெரியும், அரணி ஒரு ரகசியம் தெரியும், சீமானை பற்றி தெரியும், அவங்க குடும்பத்தை பற்றி தெரியும் அப்படின்னு பெரிய இது மாதிரி பேசிகிட்டு இருக்காப்புல நம்ம Nikitha பாண்டியன். சரி, இவருக்கு மட்டும் தான் ரகசியம் தெரியுமா? தாராளமாக இந்த வீடியோ சொல்லிக்கிற ஆரம்பத்திலேயே உனக்கு என்ன ரகசியம் தெரியுமோ தாராளமாக வெளிப்படையாக பேசு. அதே போல் எனக்கு சில தகவல் ரகசியங்கள் இதெல்லாம் தெரியும், அதை பற்றி பொது வழியில் பேசலான்னு பார்க்குறேன். இந்த வீடியோவில் பேசலாம் போகிறேன், அதற்காக தான் இந்த பதிவு. இந்த வீடியோ பார்த்த பிறகு Nikitha பாண்டியனுக்கு சும்மாவே மூணு நாள் தூக்கம் இல்லை. இதன் பிறகு அவருடைய தூக்கம் கெட்டுச்சுன்னா அதுக்கு நம்ம பொறுப்பேற்க முடியாது. அவர் சவால் விட்டுருக்காருங்க, இந்த Nikitha பாண்டியன் சாரை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு உங்களால் முடியுமா அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதுனால தான் இந்த வீடியோ பேச வந்திருக்கேன். அப்போது இதுக்கு யார் காரணம்? Boss Nikitha boss, Nikitha Pandian boss, நீங்கள் தான் பாஸ் காரணம்.
அரணியூர் ரகசியம் ஒவ்வொரு தலைப்பா பேசும், ஒவ்வொரு நாளா கூட அவங்க சேனலுக்கு வர்றேன். யார் அந்த சார்ன்றீங்களா? நான் தயார். உங்க சாரை பத்தி, இந்த pasumpon pandiyan சாரை பத்தி நீங்க பேச தயாரா? இந்த pasumpon pandiyan சாரை பத்தி நீங்க பேச தயாரா? இந்த pasumpon pandiyan சாரை பத்தி நீங்க பேச தயாரா? ஒரே இடத்துல உட்கார்ந்து பேசணும்.
செஞ்சுட்டா போச்சு.
சரி வாருங்கள் உறவுகளே, நம்ம Nikitha பாண்டியன் அவர்களை பற்றி விரிவாக அவருடைய ரகசியங்கள் என்னென்னங்கிறத சில விடயங்களை உடைச்சிட்டு போகலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லை தட்டுங்க. பெல்லை தட்டினதுக்கப்புறம் இந்த ஆல் அப்படின்னு வரும், அதை தட்டுங்க. அப்போ தான் நம்ம வெளியிடக்கூடிய காணொலிகள் உடனடியாக உங்களை வந்து சேரும். பார்க்கலாம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த pasumpon pandiyan சாரை பத்தி நீங்க பேச தயாரா? ஒரே இடத்துல உட்கார்ந்து பேசணும்.
நம்ம Nikitha பாண்டியன் சொல்றது போல ஒரே இடத்துல உட்காந்து பேசுவதற்கு நான் தயார், thennagam vishnu தயார். ஆனால் என்னை எத்து ஒரே இடத்துல கொண்டு போடுவேன் அப்படின்ட்டு இருக்கீங்க. ஒரே இடத்துல உட்காந்து பேசுறதா இருந்தால் இப்போ நானும் வரணும், நீங்களும் வரணும். என்னை நேரில் பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தையை சொல்லுவீங்களான்னு தெரியாது. என்னை ஒரே இடத்துல கொண்டு முடியுமா அப்படின்னு அதுக்கப்புறம் யோசிப்பீங்க. சரி, பேசுவோம். கூடிய விரைவில் அதற்கும் சூழ்நிலை வந்தால் கட்டாயமாக நம்ம ஒரே இடத்துல உட்காந்து பேசலாம். அதற்கு முன்பாக சார் வந்து அவரே சார் சொல்கிறார். எதுக்காண்டி அவரே தன்னை தானே சார் என்று சொல்கிறார் என்றால், நம்ம யாருமே அவரை கூப்பிடுறதில்ல சாருன்னு. Nikitha Pandian, Nikitha Pandian, Nikitha Pandian, Nikitha Pandian, Pasumpon பாண்டியனுங்கிற பேரே மறந்து போச்சு இப்போ எல்லாத்துக்கும். எல்லாரும் Nikitha பாண்டியன் என்று தான் கூப்பிட்டு இருக்காங்க. அதனால நம்ம கேவலப்படுத்துறாங்க ரொம்ப. அதனால் நம்மளே நம்மளே பெருமையாக சொல்லிக்கிறோம்னு சொல்லிட்டு சார் தன்னை தானே நிக்கி இந்த பசும்பொன் பாண்டியன் சாருக்கு உங்களால் பேச முடியுமா அப்படின்றாப்புல. சரிங்க சார், பேசிடுவோங்க சார் அப்படின்றக்காண்டி இப்போ நம்ம என்ன பேச போறோம்னா, சில தகவல் நமக்கு வந்திருக்கு. அந்த தகவல் அடிப்படையில் அவர் சொன்னார்ல, இந்த ரகசியம் உடைக்கிறேன், அந்த ரகசியம் உடைக்கிறேன், நான் சில ரகசியத்தை உடைக்கிறேன். அதாவது பாண்டியா, நம்ம இவ்வளோ நினச்சிட்டு இருந்தது என்ன தெரியுமா? pasumpon pandiyan என்று சொல்லக்கூடிய இந்த Nikitha பாண்டியன் நிகிதாவிற்கு பின்புலமாக இருந்து சில கட்ட பஞ்சாயத்து வேலையை பார்த்துருக்காருங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து ஒரு ஒரு ஆதாரத்தின் அடிப்படையில் நம்ம பேசுனது. இதுதான் இவ்வளோ நாள் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனால் உண்மையிலேயே பல நபர்களை ஏமாற்றி செட்டே போட்டிருக்காரு இந்த Nikitha பாண்டியன். குறிப்பாக மீன்களை வைத்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய ரமேஷ் என்ற ஒருத்தர்ட்ட பதிமூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா, கிட்டத்தட்ட பதினாலு லட்சம் நெருக்கி அவங்க அந்த மீன்கடை ரமேஷ் அவங்களுடைய அக்கா தங்கச்சி சொந்தக்காரங்கிட்ட சிட்டையை போட்டிருக்காப்புல. இன்ன வரைக்கும் பணம் கொடுக்கல. அந்த ரகசியை பற்றி அந்த ரகசியத்தை பற்றி விரிவாக யார் என்னவென்று தெளிவாக விரிவாக பேசுவோமா? சிட்டையை போட்டது உண்மையா பொய்யா? அந்த ரகசியத்தை பேசுவோமா? பதிமூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா அந்த ரகசியத்தை பேசுவோமா? வெளில அப்படியே அந்த திமுக பின்பற்றி பயன்படுத்தி வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு நான் யார் தெரியுமா அப்படின்னு புஷ்பா மாதிரி ஒரு அக்கையை தூக்கிட்டு தெரிய வேண்டியது. செய்யற வேலையெல்லாம் திருட்டுத்தனமான வேலை. அந்த ரகசியத்தை பற்றி விரிவாக பேசுவோமா? மீன்கடை ரமேஷ் மீன்கடை ரமேஷ்ட பதிமூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா ஆட்டையை போட்டது. அவங்க குடும்பமே இன்னைக்கு நடுத்தரவு நிற்கிறது. குடும்பத்தை கூட்டி வந்து நான் ஆதாரத்தை சமர்ப்பிக்க தயார். பேசுவோமா? நீ வழக்கு போடு, என் மேல pasumpon pandiyan மீது வந்து அவதூறு பரப்புறான் தென்னக விஷ்ணு வழக்கு போடு, நீதிமன்றத்தில் சந்திக்கிறேன். பாப்பமா பாப்பமா தோப்பு வாங்கினே பாசு நீ எஸ்எஸ் காலனி நினைக்கிறேன். அந்த அந்த எஸ்எஸ் காலனி சேர்ந்த ஒரு ஒரு ஜோதிடர் ஒருத்தர், அவர் மூலமாக வந்து ஒரு ஒரு பஞ்சாயத்து வருது. அந்த ஆளை கழட்டி விட்டுட்டு மொத்த அமௌண்ட்டையும் நீ வாங்கிக்கிட்டு பஞ்சாயத்து பண்ணி உதயநிதி ஸ்டாலின்ட்ட போயிட்டு பத்து லட்சம் கொடுத்தியே, அந்த காசு எங்கிருந்து வந்துச்சு? அதை பற்றி பேசுவோமா? அந்த பணம் பத்து லட்ச ரூபாய் நிதி கொடுத்தியே, உனக்கு பத்து லட்ச ரூபாய் எங்கிருந்து வந்துச்சு? தோப்புல டீல் பேசுனது யாரு? உன்னை கூட்டு போனது யாரு? அதை பற்றி அதை பற்றி பேசுவோமா? அவரை கழட்டி விட்டது அந்த ஆள் தெருவில் தெரியுது தெரியுமா? அதை பற்றி பேசுவோமா? இதெல்லாம் தாண்டி பெரிய யோக்கிய சிகாமணி மாதிரி தனி மனித விமர்சனம் வைக்கிறிய, நீ கல்லூரி படிக்கக்கூடிய காலத்திலிருந்து பேசுவோமா? சொன்னோன்னே அல்லு கலரும், ஐயோ என்னடா இதை நடிக்கிறான் இவனுக்கு அப்புறம் தெரிஞ்சு நினைப்பாப்புல. நீ கல்லூரி படிக்கக்கூடிய காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் இந்த வயசான காலம் வரைக்கும் ஒரு படிப்பின் ஒரு படிப்புடைய தெய்வமாக இருக்கக்கூடிய, அது படிப்பு இருக்குல்லங்க, கல்வி, படிப்பின் தெய்வமாக இருக்கக்கூடிய ஒரு பெண் தெய்வத்துடைய பெயர் கொண்ட ஒரு பெண்மணியோட அந்த இதை விஷயம் அதை பற்றி பேசுவோமா? அந்த விஷயத்தை பற்றி இன்னும் விரிவாக பேசுவோமா? நீ வழக்கு போடு, நீ வழக்கு போடியா, அவதூறு வழக்கு போடு, நீதிமன்றத்தில் நான் அவனை சந்திக்கிறேன், வா பார்ப்போம். நீ இதை இந்த விஷயத்தை தொட்டு வந்தீங்கன்னா நான் யார் யாரும் கை காட்டுவேன். இப்போ அவங்களாம் வந்து ஆஜராகணும்ல, அப்புறம் அப்புறம் உன்னுடைய வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடும். பேசுவோமா? நீ தனி மனிதன் விமர்சனம் வச்சுக்கிறீங்கள, வா இதை பற்றி பேசுவோமா? அந்த கல்வியின் தெய்வமாக இருக்கக்கூடிய தெய்வத்துடைய பெயர் தாங்கி இருக்கக்கூடிய அந்த பெண் யார்? அந்த குடும்பத்துக்கு நீ எல்லாம் வேலை பார்த்த, அவங்களோட கணவர் என்ன பண்றாப்புல இப்ப, என்ன என்ன பண்றாப்புலன்னு சொல்றதை தாண்டி வேணாம், இதுக்கப்புறம் டீட்டெயிலாக போயிடும். அப்புறம் டீட்டெயிலாக பேச நான் தயார், பேசுவோமா? யோக்கிய மாதிரி உட்காந்துருக்க, வெளில வீராப்பு பேசுறது, நான்லாம் யார் தெரியுமாங்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாறில் மொபைல் குண்டாஸ் போட்டாங்க, குண்டாஸ் உடச்சிட்டா சரி, வெளில வர முடியல, பிணை கிடைக்கல, இது பெயில் கிடைக்கல. பெயில் கிடைக்காம இருக்கும்போது செல்லூர் ராஜிட்ட போய் மண்டிட்டியே, யார் மூலமா மண்டிட்ட, உனக்கு யார் யாரெல்லாம் உதவுனாங்க, வெளில வீராப்பை பேசிட்டு அங்கிட்ட எப்படி சாவக்கிற போல பணிஞ்சு கிடந்தியே, அதை பத்தி பேசுவோமா? இன்னைக்கு திமுக பின்புலத்திற்கு ஆட்டம் போடுறதானே, பேசுவோமா? உன் மச்சான் ரவி, யார் ரவி தெரியும்ல, உன் மச்சான் எங்கே இருக்காப்ல இப்போ சார்? இப்போ சார் Nikitha பண்ணிட்டு சார், உங்கள் மச்சான் எங்கே இருக்காப்ல இப்போ? கஞ்சா கேஸில் எந்த சிறையில் இருக்காப்ல? பேசுவோமா? அந்த ரகசியத்தை பற்றி பேசுவோமா? இது இது போல பல விடயங்களை கையில் வச்சிருக்கேன். உன் ஜாதமே கையில் இருக்கு, பேசுனேன்னு வச்சுக்க உன் கதை முடிஞ்சு. என்ன கதை முடிஞ்சு? உன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கான கதையே முடிஞ்சு. நீ வெளியே தலை காட்ட முடியாது. நான் என்ன கேட்குறேன்னா, ஒழுங்கு மரியாதையாக உட்காந்துக்கிட்டு நாகரிகமாக பேச முதல்ல. ரெட்டு டபுள் மீனிங் ரெட்டை விதத்தில் பேசுறது, மரியாதையெல்லாம் பேசுறது, சீமானுங்கிறத சைமனுங்கிறத நீ எப்போ எவ்வளோ நாளைக்கு நீ சைமன் சொல்லிட்டு இருக்கியோடா, அது வரைக்கும்டா உன்னை நான் போட வேணாம் பேச மாட்டேன், Nikitha பாண்டியன்றதா சொல்லுவேன். புரிதாடா? இப்போ ஏன் டான் சொல்கிறேன்னா, இப்போ டான் சொல்ல மாட்டேன்னு சொல்லி சொல்கிறேன், புரிதாடா? Nikitha பாண்டியா வலிக்குதுல, உன் பேரை Nikitha பாண்டியன் சேர்த்து சொல்லும்போது வலிக்குதுல. அப்போ நீ சீமானுங்கிற பேரை சைமன் ஏன் சொல்ற? நீ ரிவெஞ்ச் இப்படி தான் இருக்கும். நீ ரகசியத்தை ஓடா, நீ சொன்னீங்க எல்லா ரகசியத்தை வெளிப்படையா பேசுமா, தலைப்பு தலைப்பா பேச, நான் பேசுறேன் வா. இதெல்லாம் லட்சம். ஐசக் பிரபாகரன் தெரியுமா உனக்கு? அவர்கிட்ட ஆறு கோடி ஆட்டையை போட்டது, உருட்டுனது சுட்டுனது, அதை பற்றி பேசுவோமா? நீ தெருவில் தெரியாத அவரு, அதை பற்றி பேசுவோமா? அந்த ரகசியத்தை பற்றி பேசுவோமா? ஒன்றும் இல்லை. நீ இதெல்லாம் பொய்ன்னு சொன்னீங்கன்னா, நான் சொல்வதெல்லாம் பொய் என்று நீ சொன்னீர் என்றால் நாளைக்கு ஒன்றும் இல்லை, நாளைக்கு அவங்களே சம்மந்தப்பட்ட நபர்களை குறைச்சி பேட்டி போட்டு விட்டுருவேன். நான் மதுரைக்கே வந்துடுவேன். நான் மதுரைக்கே யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ, இதில் உன்னால் எத்தனை பேர் ஏமாற்றப்பட்டிருக்காங்களோ, நிகிதாவை தள்ளு, இந்த பாண்டியனால யார் யாரெல்லாம் ஏமாற்றப்பட்டிருக்காங்களோ அத்தனை பேர் எடுத்து அமல்படுத்தி விட்டுருவேன். அவங்கள நீ அரசியல் பின்புலத்தை வைத்துக்கொண்டு எந்த அளவுக்கு நீ மிரட்டி வச்சிருக்கங்கிறத எனக்கு தெரியாம இருக்கா?
ஆ தெரியாம இருக்கா? திமுக பின்புலத்திருந்தா என்ன பெரிய பருப்புன்னு நினைப்பா நீ? நீ பருப்பாகவே இருந்துக்க. இங்கே நடவடிக்கை அதிகாரி நடவடிக்கை எடுக்காம இருக்கலாம், காவல்துறை நடவடிக்கை எடுக்காம இருக்கலாம், நடவடிக்கை எடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி விட்டுருவேன். எனக்கு தெரிஞ்ச யூடியூபர்ஸ் பல பேர் இருக்காங்க. நாம் தமிழ் யூடியூபர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமில? ஐடி எப்படி வேலை செய்யும் தெரியுமில? நாம் தமிழ் கட்சியோட இளைஞர் பாசற ஒருங்கிணைப்பாளர் நான், மாநில பொறுப்பாளர் நான். நான் பேசி ஒட்டுமொத்த நாம் தமிழ் யூடியூபர்ஸ்ட்டு உட்காந்து பேச வச்சேன்னு வச்சுக்க, உன்னுடைய வண்டவாளத்தை தண்டவாளை தீருவோம். நாங்கள் பேச ஆரம்பிச்சு வச்சுக்க, பேசப்படும் பொருளாக பெரிய இஷ்யூ ஆகும். யாரா இந்த பசும்பொன் பாண்டியன், யாரெல்லாம் ஏமாத்திருக்காருங்கிறது பேசப்படும் பொருளாக மாறும். அப்போ ஒட்டுமொத்தமாக இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே உன்னை பற்றி, நீ பண்ண சீட்டிங்கை பற்றி, ஏமாற்றுத்தனத்தை பற்றி பேசக்கூடிய நிலைமையை நான் உருவாக்கி விட்டுருவேன். முடிஞ்சிடும் ராஜா, எங்கேயுமே தலை காட்ட முடியாது. எந்த கூட்டத்துலையும் உன்னை ஏற்ற மாட்டாங்க, மேடையில் ஏற்ற மாட்டாங்க, எந்த யூடியூப் சேனலையும் உன்னை கூப்பிட மாட்டாங்க. சும்மாவே உன்னோட யூடியூப் சேனல் இந்த நீ கொடுக்குற பேட்டிக்கு வியூஸ் போக மாட்டேங்குது. அப்புறம் வெளியவே தலை காட்ட முடியாது. உன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடுவேன். பத்து சேனல் என்னை பேட்டி கொடுத்துருக்காங்க. உன்னை ஒரு சேனலை விட்டா எவனும் கூப்பிட மாட்டான். வேற அந்த பத்து சேனலை போய் உட்காந்து உன்னை பற்றி தகவல் கொடுப்பேன். நீ என்னெல்லாம் பண்ணியிருக்கங்கிறத வித் எவிடன்ஸோட கொடுத்து விட்டு போயிடுவேன். பறவை தீயா பரவும். நம்ம நாம் தமிழ் கட்சிக்காரங்கிட்ட சொன்ன வச்சுக்க, நீ யார் பெருசாக எடுத்து பேச, நான் சொல்லலை யார்ட்டையும், எடுத்து பேசுங்க பாஸ்ன்னு சொல்லி சொன்னேன்னா நம்ம உறவு கொட்டலாம். பார்த்துக்க பாண்டியா, என்கிட்ட மோதிக்காத. இந்த மிரட்டுற வேலை உருட்டுற வேலை வேற எங்கேயா வச்சுக்கோ. நான் உன்கிட்ட சொல்கிறது என்னன்னா, இதோட போயிரு. நீ என்னோட சீமானவர்களை விமர்சிக்க வேணாம்னு சொல்லலை, அதை நான் அப்படி சொல்லக்கூடிய ஆள் நாங்கள் கிடையாது. விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் யாரும் இல்லை, எல்லாரும் விமர்சனத்துக்கு உள்ள வரக்கூடியவங்க தான். எல்லாருமே விமர்சனம் வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம். ஆனால் எந்த மாதிரி வைக்கணும்னு இருக்கு. சீமான் இப்படி பேசுகிறார், அது எப்படி சரியாக இருக்கும்? நாகரிகமாக பேசு. நாங்கள் மரியாதைலாம் பேசுகிறோமா? நீ நாகரிகமாக பேசும் வரைக்கும், நாகரிகமாக விமர்சனம் வைக்கும் வரைக்கும் தனிப்பட்ட விமர்சனமாக தனிப்பட்ட வன்மமாக மாறாது. நீ இறங்கி அவனை இவனை எப்படி இப்படின்னு சொல்லி பேசி இந்த மிரட்டில் விடுறது உருட்டுறதுலாம் வேற எங்கேயா வச்சுக்கணும். புரிகிறதா? உனக்கு எச்சரிக்கையாக சொல்கிறேன், இதோட நிறுத்திக்க. இதை வளர்க்கணும்னு நினச்சின்னா நீ என்னை மிரட்ட விடுறதுக்கே மிரட்டல் விட்டு அதுக்கே எவிடன்ஸ் இருக்குது. கொண்டு போய் இல்லை வழக்க போட்டு உன்னை சுத்தல விட தெரியாமல் இல்லை. சின்னத்தனமாக நான் பண்ணக்கூடாது பார்க்குறேன், புரியுதா? நீ சின்னத்தனமாக நினச்சி பண்ணிட்டு இருக்க. நீ தம்மா துண்டு சின்ன பையன் நினச்சியா?
தம்மா துண்டு ஆங்கர் தாண்டா அவ்வளோ பெரிய கப்பலே நிறுத்துது.